வணக்கம் நண்பர்களே, Mr alchemy science. இன்றைக்கி நாம் பார்த்து கொண்டிருக்கும் பதிவு low melting iron magnet less. யூடியூப்பில் இன்ன வரைக்கும் வராத ஒரு வீடியோ இது. ரசவாதிங்க, வாதிகள், வைத்தியர்கள் இது செந்தூரத்துக்கும் ஒரு சுண்ணங்களுக்கும் கொண்டு செல்லலாம். இது உருகக்கூடிய உருகு நிலை வந்து நூறு டிகிரிலேருந்து நூற்றம்பது டிகிரி டிகிரிக்குள்ளார உருகிடும். அந்த அளவுக்கு லோ மெல்ட்டிங் கொண்டு வந்திருக்கோம். இது மேக்னெட்டில் ஒட்டாது. நல்லா நீங்கள் பாருங்கள், அதை மேக்னெட்லேயே ஒட்டாது. ஒரு அயம் ரெண்டாயிரத்தி ஐநூறு டிகிரியில் உருகும். ஆனால் இதை லோ மெல்ட்டிங் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் இதை சுண்ணத்தை செஞ்சு அதுக்கப்புறம் செந்தூரத்துக்கும் கொண்டு செல்லலாம். அதுவும் விரைவில் அந்த பதிவு வந்துடும். அடுத்தது அடுத்த பதிவு கந்தகம். கந்தகத்தை பற்றி, வெள்ளை கந்தகத்துக்கு வெள்ளை கந்தகம் எப்படி செய்யணுங்கிறத அந்த செய்முறையும். இந்த கந்தகம் நெருப்புக்கு அடங்கி நிற்கும், உருக்குனா உருகி நிற்கும். அந்த பதிவு விரைவில் காட்டப்படும். இனி வரக்கூடிய காலங்களில் பாஷாணங்கள் அந்த பதிவுகளும் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம். Mr alchemy science.